இந்த காணொலி எதை பற்றி அப்படின்னா, சீமான் ஸ்டாலின் சந்தித்தார், எதற்காக அதை சந்தித்தார் அப்படிங்கிறத பற்றின காணொலி. என் உறவினர் ஒருவர் கணேஷ்குமார் அப்படிங்கிற என்னுடைய உறவினர் ஒருவர் தொலைபேசியில் ஃபோன் பண்ணி, அவர் அதிமுகவை சேர்ந்தவர், இதில் ஃபோன் பண்ணி என்ன பெட்டி வாங்க போயிட்டாரா அவங்க தலைவர் அப்படின்னு கேட்டார். சீமான் ஏன் ஸ்டாலினை சந்திக்க வேண்டும்? பெட்டி வாங்க போனாரா அல்லது கள்ள கூட்டணி வைக்க போனாரா? எதற்காக சீமான் ஸ்டாலினை சந்தித்தார்? அதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா? விரிவாக தெரிஞ்சுக்கலாமா? சேனலுக்கு முதல் முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கட்சிக்காரங்க இன்னொரு கட்சிக்காரங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது எப்போ பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காலகட்டங்களில் வந்தது. ஜெயலலிதா காலத்தில், கருணாநிதி காலத்துலலாம் அப்படி இல்லை. ஜெயலலிதா காலகட்டத்துலேயுமே ஆரம்பத்தில் சரியாக தான் இருந்தது. அது ஆரம்ப காலத்தில் ஜெயலலிதா அனுசரித்து தான் இருந்தாங்க. அது எப்போ பிரச்சனையாச்சுன்னா, அது திருநாவுக்கரசு, எஸ்டி சோமசுந்தரம், ஆர்.எம். வீரப்பன் இது போன்ற கட்சிகளுடைய முன்னோடிகள் எல்லாமே ஜெயலலிதாவை அழிக்கிறதுக்கு கருணாநிதியோட சேர்ந்து திட்டமிட்டதா அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சது. கட்சியை உடைச்சி தன்னை அழிச்சிருவாங்க அப்படிங்கிற சந்தேகம் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்து திமுக தீய சக்தி, கருணாநிதி ஒரு தீய சக்தி, அதனால் அவங்களோட யாரும் பேசவோ ஒரு நல்லதுக்கு கெட்ட விசேஷம் எதுக்குமே அவங்க வீட்டுக்கு போகவோ கூடாதுங்கிற ஒரு தடை உத்தரவை விதிச்சாங்க. அது மிகச்சரியானது. அப்படி விட்டுருந்தா கருணாநிதி அதிமுகவை அன்னைக்கே அழிச்சிருப்பார். ஏன்னா கருணாநிதி எந்த கட்சியும் ஒழுங்காக வளருதுன்னா அதை உடச்சிருவார், ரெண்டாக உடச்சிருவார். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் யாரையுமே அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னார். அதே சமயம் தனக்கு பின்னிட்டு எந்த ஒரு தலைமையும் மூத்த அரசியல்வாதிகள் யார் இருக்கக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருந்தார். தான் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனால தான் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா புதுசாக புதுமுகங்களுக்கு தான் சீட் கொடுப்பாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஜெயலலிதா மட்டுமே முன்னிலைப்படுத்தப்பட்டார். அப்படி வச்சு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, தன்னுடைய இரும்பு கரத்துக்குள்ளே வச்சுருந்தார். அது ஒரு பெண்மணி என்கிற முறையில் அது சரியானது, அது தப்பு இல்லை. அப்படி தான் கட்சியை வச்சுருக்கணும். இல்லைன்னா ஜெயலலிதா என்னைக்கோ தூக்கி சாப்பிட்டு போயிருப்பாங்க. அரசியல்வாதிகள் சாதாரண அரசியல்வாதிகளா? இன்றைக்கி பார்த்தீங்களா எத்தனை தர்ம யுத்தம் நடக்குது, எத்தனை ரத யாத்திரை நடக்குது, எல்லாமே கட்சிக்காக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்றுமே நடக்கலை. அதுதான் காரணம், அந்த கட்டுப்பாட்டில் வச்சுருந்தது காரணம். அதே தான் சீமானும் செய்கிறார். புரிஞ்சுங்களா? தனக்கு பின்னிட்டு வேறு யாரும் கிடையாது, சீமான் மட்டும்தான். சீமானுக்கு பின்னிட்டு சாட்டை துரைமுருகன் சொல்லலாம். அதான் சும்மா ஒரு 30 தடவை விலகியிருப்பாங்க, 40 தடவை சேர்ந்துருப்பார் கட்சியில். அந்த மாதிரி இல்லை 30 விலகிட்டு 40 சேர்ந்தா எப்படின்னா 10 சஸ்பென்ஸாக வழங்கப்பட்டது அப்படி வச்சுங்களேன். அந்த மாதிரி யாருமே தனக்கு பின்னிட்டில் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது, நாம் தமிழர் ஆரம்பிக்கும் போது இருந்த உறவுகள் யாருமே முக்கியமாக பெரியவங்க யாருமே இப்போ இல்லை, எல்லாத்தையும் விளக்கிட்டார். இப்போதைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சீமான் மட்டும்தான் இருக்காங்க. சமீபத்திலோட அக்கா காளியம்மாளை அவர் விளக்கிட்டாங்க. அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் வந்து விளக்குனாங்க. சரி, அது அவர் அந்த கட்சியில் விளக்குனாங்க. சீமான் வந்து தனித்து தன்னுடைய ஆற்றலால் பேச்சு திறமையால் தான் அவர் வந்து இந்த கட்சியை வழி நடத்திட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட இளைஞர்களை தான் அவர் வச்சிருக்கிறார். அதனால் சீமான் வந்து இப்போது வடநாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி பிஜேபியுடைய இதை கலந்துக்கிறதும், பிஜேபிக்காரங்க சோனியா காந்தியுடைய இது நிகழ்வுல கலந்துக்கிறதும், மன்மோகன் சிங் இறந்தது கூட மோடி எல்லாம் வந்ததும் அதெல்லாம் இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வெளி மேடையில் கடுமையாக விமர்சிச்சுப்பாங்க. அது மாதிரி தான் சீமானும் இப்போ கள்ள காதல், அதாவது கள்ள கூட்டணி பொட்டி வாங்கிட்டார் அப்படின்னா நேரடியாக போய் சந்திக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நேரடியாக சந்திக்க மாட்டாங்க, புரிஞ்சுங்களா? அது ரகசியமாக வெளியவே தெரியாத அளவுக்கு தான் பண்ணுவாங்க. பணம் வாங்கிட்டு பேசுறது எல்லாமே பண்ணுறது அப்படின்னா. அப்படி பார்த்தா திமுகவை வந்து விமர்சனமே செய்யக்கூடாது. அப்படி அவர் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெட்டி வாங்கிட்டாருலாம் சொல்ல முடியாது. எப்படி பெட்டி வாங்கிட்டாருன்னு சொல்ல முடியும்? பெட்டி வாங்கிட்டு யாராவது அவர் பேசுவாங்களா? பெட்டி என்னை பேசாதன்னு சொல்லலாம், அல்லது பேசுகிற மாதிரி பேசு, நான் பணம் தரேன், வேறு யாரையாவது உடச்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் அவர் அப்படி செய்யலையே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாளை இப்போ இன்னும் 8-9 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. பாருங்கள், இன்னும் பல மீட்டிங் நடக்கும். ஒவ்வொரு கூட்டத்துலையும் பாருங்கள், திமுக கிழிச்சு தொங்க விட்றாரா இல்லைன்னு பாருங்கள். அப்படியே அக்கு வேற ஆணி வேற நார் நாராக கிழிக்கிறது மட்டும் இல்லை, ஸ்டாலின் சரி கருணாநிதியும் சரி ரொம்ப பட்டையாக ஏடிஎம்கேக்காரங்க கூட அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சுருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு விமர்சனம் செய்வார். அதனால் நம்ம பெட்டி வாங்கிட்டார் கள்ள உறவு அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. அதை நல்லா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை தவிர வேற ஒரு உள்நோக்கம் எதுவும் கிடையாது. யாருக்கும் நான் முட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடுநிலையாக பேசணும் அப்படிங்கிறதுக்கான காணொலி தான் இது. இது காணொலியை நண்பர் கணேஷ் அவர்களுக்கும் உரித்தாக்குகிறேன். அவரும் பார்த்துக்கிட்டும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.